Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରିଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே வந்து பூஜை பண்ணுவாங்க. இந்த போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் நான் 5 வாரம் பண்ணுவாங்க. 5 வாரத்தில் வந்து 4 வாரம் முடிஞ்சிச்சு. லாஸ்ட் வாரத்தில் வந்து மாமியார் வந்து பூஜை விரதங்கள் எல்லாமே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இப்போது அதை எப்படி செய்கிறது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா எப்போவுமே விரதம் இருக்கும்போது என்னால் வீடியோவும் எடுக்க முடியாது. நான் வந்து நெக்ஸ்ட்டு டைம்லேருந்து இருக்கலாம், 4 வாரமும் வந்து விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கு மட்டும் வச்சுருக்கேன். இப்போ வாங்க, என்னென்ன நடக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். சாரி, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் பண்ணதாகட்டும், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை நிறைய விஷயங்கள் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப தலை வணங்கி thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு ஒளிவு மரமும் இல்லாமல் நீங்கள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த அளவுக்கெல்லாம் வெயில் இல்லை. என் மாமியாரை தான் வந்து அரைச்சிட்ருக்காங்க பாருங்கள். இது வந்து தோசைக்காக. அது என்னவோ பண்ண போகிறாங்களா எனக்கே தெரியல. அரிசி, அதுக்கப்புறம் தேங்காய், அரிசி தேங்காய் மட்டும்தான், பச்சரிசி தேங்காய் மட்டும்தான் இதை வந்து வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், சாமிக்கிட்ட வந்து நான் ஏதோ சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு அது கெஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதோ சேஞ்ச் பண்ணியிருக்கிறத கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். குட்டி கிருஷ்ணர் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இங்கே இருக்கு பாருங்கள்.
କାଠୁଆ କରି ବାଟିବାକୁ ପଡ଼ିବ।
இதை வந்து கொஞ்சம் திக்காக அரைக்க போகிறாங்க.
ତୁ ଇଏ କରିକିରି ଖାଇଦେବୁ ଯିବୁ ଚକୁଳି।
କୁଆଡ଼େ ଯିବି?
ଖାଇବୁନୁ?
ସେଇଠି ପୂଜା ହେଇନି ବା।
ପୂଜା ସରିଲେ ଯାଇ ଖାଇବୁ। ଆଉ ତୁ ଗୋଟେ କାମ କରିବୁ।
இங்கே வந்து நான் அடுப்பு பற்ற வச்சிட்ருக்கேன். மாமியார் வந்து கொஞ்சம் பிஸியில் இருக்காங்க. எனக்கு இதில் பற்ற வைக்கவே தெரியாது. கிரோசின் இருந்தால் பற்ற வச்சிருவேன்.
இந்த அடுப்பு பற்ற வைக்கிறதே பெரிய டாஸ்க். பேப்பர்ஸ் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்து பற்ற வச்சிடுவேன். இந்த மாதிரி தேங்காய் நார், அதுக்கப்புறம் தேங்காய் இலை, இதிலெல்லாம் ரொம்ப கஷ்டம். நீங்களே பாருங்க எப்படி எரியுதுன்னு. ஐயோ. சரியான வெயில். இப்போ வந்து தண்ணி வந்து இவ்வளோ வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணி எடுத்து இதுக்குள்ளே வச்சிடலாம். எது எதுவோ புதுசாக செய்ய போகிறாங்க மாமியார். அது என்னன்னு தான் எனக்கு தெரியல, பார்க்கலாம். புகை பார்த்தீங்களா எப்படி போயிட்டுருக்குன்னு? என் அம்மா இதை பார்த்தாங்கன்னா, என் வீட்டில் ஒரு நாள் கூட அடுப்பு பற்ற வைக்காம அங்கே போய் பார்த்தியா இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. கண்டிப்பாக என் அம்மா பார்க்குவாங்க என் வீடியோஸ். பற்ற வைக்கணும். கொஞ்சம் வெயிலாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னைக்கு வெயில் பரவாயில்ல. ஓகே, மாமியார் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இதை சமைக்கிறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது ஏதோ ஒரு இந்த பலகாரம் மாதிரி தான் ஏதோ செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கே தெரில, அவங்க சொல்கிறத வச்சு தான் நான் வந்து கெஸ் பண்ணேன். சரி, வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாமியார் வந்து ஏதோ கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. பாருங்கள் எப்படி அடுப்பு எரியுதுன்னு பார்த்தீங்களா?
உப்பு, அதுக்கப்புறம் சீனி, அதுக்கப்புறம் வெல்லம் எல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. தண்ணி வந்து இன்னொரு ஆல்மோஸ்ட் கொதிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். எப்ப சாமி, நல்லா தக தக தகன்னு எரியுது. இப்போ வந்து வரட்டையை வச்சிடலாம். ஏன்னா இதுலேயே சாப்பாடு தான் செய்ய போகிறோம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னவோ இப்படி வந்து வேக விடுற மாதிரியே புட்டு புட்டு விடுறாங்க.
ଆହୁରି କାଠୁଆ ହେଇଥାନ୍ତା, ପାଣିଆ ହେଇଗଲା।
இது என்னடா ப்ராசஸ்? ଲୁଣ ପକାଇଛ? உப்பு போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் அப்படியே வேக விடுற மாதிரி அதுக்குள்ளே விட்டுறாங்க. ଏଇଟା ସିଝିବ ନା କ'ଣ? ଏମିତି କ'ଣ ଛାଡ଼ିଦେଲ?
ଏମିତି ଗୋଟା ଗୋଟା ଛଡ଼ା, ଆଉ ଟିକେ କାଠୁଆ ହେଇଥାନ୍ତା, ଟିକେ ପତଳା ହେଇଗଲା, ବାଟି ହେଲାନି ବା। ଟିକେ ପାଣି ଦଉନ, ସେଠୁ ହେଇଗଲା ପତଳା ଆଉ।
பாருங்க எப்படி விடுறாங்கன்னு. எடுக்கும்போது காட்டுறேன். இங்க பாருங்க, இது வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மாமியார் வந்து அவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க. இது வந்து ஓப்பன் ஆகக்கூடாது, அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக இந்த நம்ம போண்டா எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணுமாம்மா. ଏଇଟା ଟିକେ தைக்கல தைக்கல. இங்கே பாருங்க.
ଦେଖ କେମିତି ହେଇଛି।
இப்படி வரவே கூடாது, ரவுண்ட் ரவுண்டாக இருக்கணும். சாமிக்கு வந்து படைக்க போகிறோம்.
ଭାରି ଚିଡ଼ି ମାଡ଼େ ଗେନ୍ଧା ଗେଟେଇ ସେଠି।
புலம்பிக்கிட்டே இருக்காங்க காலையிலேருந்து மாமியார். இது எப்படி செய்யறதுன்னு பாவம் அவங்களுக்கே தெரியலையாம்மா.
ଖାଲି ସେମିତି ଭୋଗ କରିବା କଥା, ନହେଲେ ଏଥିରେ
இதை எப்படி சாப்பிடுவாங்கன்னு எதை କେମିତି ଖାଇବ?
ସେମିତି ଖାଇବା, ଆଉ କ'ଣ କରିବା ତାକୁ? ମୋତେ ଗେଟେଇ ଜମା ଆସେଇନି ବା। ଏମିତି କ'ଣ ଖାଲି ପକେଇଲେ ଖାଲି ଫିଟିଯାଏ। ସେଇ ସକାଶେ ମୋର ଭାରି ରଗ ଚିଡ଼େ ଗେଟେଇ କରିବାକୁ।
ரொம்ப ஹீட்டில் இருக்காங்க இன்னைக்கு மாமியார். இங்கே பாருங்க.
ଆହୁରି ବେଙ୍ଗ ବୁଢ଼ୀ କହିଛି, ମୋ ପାଇଁ ଦୁଇଟା ରଖିବୁ। ମୁଁ କହିବି, ମଲା, ମୋତେ ଜମା ଗେଟେଇ ଆସେଇନି।
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இது முடிஞ்சிச்சா? இப்போ வந்து இந்த சுடு தண்ணியை இந்த மாதிரி நம்ம பச்சரிசியை தேங்காய் போட்டு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள்.
இது என்ன பலகாரம், இது என்ன இது எனக்கே தெரியல. ஊற்றிட்டாங்க சுடு தண்ணியில். கஞ்சி மாதிரி வைக்கிறாங்களோ. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறாங்க பத்தலைன்னு.
ଆହୁରି ଲୋ ମା ପାଣି ଦିଆହବ, ସେ କମ୍ ହବ କି? ଆକୁ ମୁଁ ଫ୍ରିଜରେ ପୁରେଇକି 3 ଦିନ ଯାଏ ଖାଇବ।
இதை வச்சு 3 நாள் சாப்பிட்றாங்களாமா அவங்க. ଏମିତି ପାଣି ହେଇକି ରହିବ ନା?
କାଠୁଆ ଆହୁରି ହବ ନା, ସେଇଟା ଫୁଟିବ ଟି, ଫୁଟିଲାଠୁ ଯାଇକି ହବ ନା।
இதை நல்லா வந்து கொதிக்கணுமா. கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக திக்காயிடும்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெல்லம் போடுறாங்க.
ଆହୁରି ଚିନି ପଡ଼ିବ, ହବନି।
இன்னும் சர்க்கரை போடணுமா, ஏன்னா இது பத்தாது அப்படின்னு சொன்னாங்க. இது லாஸ்ட்டில் எப்படி ஆகுதுன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து சர்க்கரை போட போகிறாங்க பாருங்கள்.
ଅଧିକା ମିଠା ହେଲେ ଖାଇ ହବନି।
ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் நம்ம நல்லா இது ஆனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். உப்பும் போடுறாங்க. ஐயோ கடவுளே. சரி, இது ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உப்பு போடுறது தான் மிஸ் பண்ணக்கூடாது இல்லைங்களா, அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கீரி மாதிரி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் முடிஞ்சிச்சு. இது பாருங்க, சாமி கிட்ட வச்சுருக்காங்க. இப்போ வந்து அங்கே அந்த இடத்துல வந்து இது பண்ண போகிறாங்க. பின்னாடி நான் அங்கே போனதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து பொரி, அருக்கம்புல், அதுக்கப்புறம் இலந்த பழம் இலை, அதுக்கப்புறம் வந்து பூ, இது வந்து மாங்காய், மஞ்சள், தண்ணி போட்டு வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஊற்றுவாங்க. இதை வந்து சாமிக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்காக. இந்த வந்து இதை தாரிணின்னு சொல்லுவாங்க. அந்த சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காக பூஜை பண்ணி அந்த கயிறு வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கட்டுவாங்க. இன்னும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. சாமிக்கிட்ட வந்து இன்னும் போகல. போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
ମୁଁ କହିଲି ମୁଁ ଟିକେ ନାଇଁ ନାଇଁ, ମୁଁ କରୁଛି।
ஆ தானா. ನಾನು ଟିକେ ସେଟା ଟିକେ ଆଣିବ।
ଏ ଗୋଟିଏ ବଳିତା ଖାଲି ପକେଇବ, ପଛରେ ଆଳତି ହେଲା ବେଳେ ସବୁ ପକେଇବ। ଏକା ବେଳକରେ ପକେଇ ନଉଛନ୍ତି, ସେ ଲାଷ୍ଟକୁ ସରିଯାଉଛି।
କଳ୍ପନା କୁଆଡ଼େ ଗଲା? କଳ୍ପନା କୁଆଡ଼େ ଗଲା?
ଡାଲାଟା ଡାଲା ଦେଖେ।
ଧକ୍କା ବୁଢ଼ିଆ ହେଇକି ଘିରେ।
ଗୁଆ ଏପଟେ ବଇଛି।
ନିଅ, ସେ ଯୋଗୁ ଦିଟା ବା କଳସ ପାଇଁ ଦିଟା କଲି ଫୁଲ, ମୁଁ କହିଲି ଇଏ ଜଣ।
ହଳଦୀ ପାଣି ଅଛି ଆଉ ଦେଇଦେଲୁ।
ସୀତା ସୀତା।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. பாதி நான் வந்து வாய்ஸ் கொடுக்காமலே வந்து உங்களுக்கு அங்கே இருக்கிறத வந்து நீங்கள் டைரெக்டாக பார்க்கணும் அப்படின்றதுனால இங்கே 4 வாரமும் செய்வாங்க. லாஸ்ட் வாரம் வந்து எல்லா இப்போ வார வாரம் செய்ய முடியாதவங்க வந்து ஒரே ஒரு வாரத்தில் செய்வாங்க. எங்கள் மாமியார் வந்து வார வாரம் செய்ய மாட்டாங்க, ஒரே வாரம் தான் செய்வாங்க. இப்போது நான் வந்து மாமியார் வந்து ஒரு பாக்கு வச்சுருப்பாங்க, அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமிக்கிட்ட வச்சு அடுத்த வருஷம் நான் விரதம் இருப்பேம்மா, நான் வேண்டினதை வந்து நீங்கள் எனக்காக தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அது அது அதே மாதிரி இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இந்த புடவைய ஃபுல்லாக நம்ம வந்து கீழே யார் யார் எல்லாமே புடவை சாமிக்காக சூட்டுறதுக்காக வாங்கிட்டு வராங்களோ முதல்ல வந்து அதை கீழே போட்டுருவாங்க. அதை கீழே போட்டு குழந்தைங்கள வந்து முதல்ல படுத்து உருட்ட வைப்பாங்க. அது உருண்டதுக்கப்புறம் வந்து அது மேலே நின்று தான் நம்ம வந்து இந்த மாதிரி சாமிக்கிட்ட வந்து பூஜை பண்ணுறதோ, அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், எல்லாருமே வந்து உழவை விட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். இந்த பூஜை செய்கிறது வந்து சங்கு பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து உழவை போடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பெரியவங்க தான் வந்து இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்காகவும் வந்து பூஜை பண்ணுவாங்க. எல்லாரோட மனசில் நினச்சிருக்கிற காரியங்கள் எல்லாமே வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து எல்லோரும் சேர்ந்து ஊதுவத்தி, கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து ஜெகதீஷோட அப்பா அவங்க நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். அதனால தான் நான் அவங்க கிட்ட காட்டினேன். இது வந்து ஜெகதீஷோட அம்மா கொஞ்சம் கொஞ்சம் இடையில தான் வந்திருப்பாங்க. முன்னாடி வீடியோவில் கூட இருப்பாங்க, நீங்கள் பாருங்கள். குட்டி பையனோட அம்மா அப்பா 2 பேருமே இதில் இருந்தாங்க பாருங்கள். ஓரத்தில் நிற்கிறாங்க பாருங்கள். இப்போ நான் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அவ்வளோதான், பூஜை முடிஞ்சிச்சு.
பூஜை முடிச்சுட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டுருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட வந்து 1 மணி ஆக போகுது. காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல. கடவுளே. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரசாதம், அதுக்கப்புறம் வந்து சாமி கையில் கட்டுறதுக்காக கயிறு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து மாமியார் வந்து சாமி கிட்ட வந்து அந்த இது செஞ்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதை வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. லைட்டர். இங்கே வந்து தண்ணி சுற்றி விட்டுட்டோம் அப்படின்னா சாமிக்காக அப்படின்ற மாதிரி இங்கே பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. மாமியார் பண்ணுவாங்க. கையில் தண்ணி எடுத்துட்டு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ப்ளீஸ் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி பூஜையில் வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதுக்கு மேலே தான் வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஓகேவா எல்லாருக்கும்? ஃப்ரெண்ட்ஸ், கைக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. கொல்லி ஒன்று மாமியார் பூஜை பண்ண வச்சு மாமியாருக்கு ஒன்று கட்டிட்டு அப்பாவுக்கு எனக்கும் மூணு பேருக்கும் வச்சுருக்கோம். ସେ ଗୋଟେ ହାତରେ। ସେତିକି ସେତିକି ସେତିକି। என் கையில் கட்டிகிட்ருக்காங்க. நான் மாமியார் கையில் கட்டி முடிச்சிட்டேன். மாமியார் என் கையில் கட்டிகிட்ருக்காங்க. ଢିଲାରେ ଟିକେ ବାନ୍ଧିବ।
ଏତିକି ହବ? ଏତିକି।
ଆଉ ଢିଲା କର।
ଆଉ ଢିଲା?
ହଁ।
ହେଲା। ହେଲା। ବାପାକୁ ଦେବିନି।
அப்பாவுக்காக கட்டுறதுக்காக போயிட்டுருக்காங்க. அங்கே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் 1:30 டைம் ஆயிடுச்சு. பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் வந்து செஞ்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் விட்டுருந்தாங்கல்ல, எட்டக்காளின்னு சொல்கிறாங்க இதை. அதுக்கப்புறம் பொரியல். நான் சாப்பாடு செஞ்சுட்டு தான் வந்து சாமிக்கிட்டே போனேன். ஏன்னா நான் விரதம் இருக்கல, பட் இருந்தாலும் என்னவோ சாமி பூஜை ஆகிற வரைக்கும் சும்மா சாப்பிடாம இருக்கணும்னு நினச்சேன். ஒரு பொழுது மாதிரி. இப்போ வந்து சாப்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். பருப்பு குழம்பு இன்றைக்கி பொரியல். அதான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். ஓகே, எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நானும் சாப்பிட போகிறேன். ரொம்ப பசிக்குது.